வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 2 திங்கட்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகி வடகிழக்கு மாநில பகுதிகளுக்குள் நுழைந்த, அதாவது வங்கதேசம் கடந்து வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு நுழைந்த அருணாச்சல பிரதேசத்தில் சீனா மற்றும் மியான்மர் எல்லையோரத்தில் வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து செயலிழந்து மேலும் பரவி ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு மேல் நீடிக்கிறது. வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அண்டை நாடாம் வங்கதேசம் பகுதிக்கு மேல் நீடித்து அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, அசாம் மற்றும் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் பகுதிகளிலையும் அண்டை நாடாம் வங்கதேசத்திலையும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. காற்று குவிதலை மியான்மர் வழியாக ஏற்றிக் கொண்டிருக்கிறது. மியான்மர் மற்றும் அதாவது வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டியுள்ள மியான்மர் பகுதிகளுக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டிலே நேற்றைக்கு மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு, அதாவது மேற்கு காற்று வெப்பமடைவதற்கு சாதகமாக வெப்பமடைந்து மேலெழுந்து மரங்களால் குளிர்வித்தும் கிழக்கு காற்று மெல்ல நகர்ந்து எதிர்ப்பை ஏற்படுத்தி சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நேற்றைக்கு மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, திண்டுக்கல் மாவட்டம் சந்திக்கும் இடத்துல மழைப்பொழிவு. அதேபோல் சேலம் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்தோட பகுதிகளையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு. சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டியில் 5 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு என்று சொல்லியிருந்தேன். இந்த நிலையில் இன்றைக்கு நேற்றை விட பரப்பில் அதிகரிக்கும். தமிழ்நாட்டிலே காற்று பகுதிக்கு மழை கிடையாது. காற்று பகுதி என்பது 4ஆம் தேதி வாய்ப்பு இருக்குது காற்று பகுதிக்கு. ஆனால் காற்று பகுதியில் ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். காற்று பகுதி தவிர பிற பகுதிகளுக்கு 4ஆம் தேதி தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, இன்றைக்கு எங்கே? அதேபோல் நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதாவது திண்டுக்கல் தெற்கு, மதுரை வடக்கு, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை. இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் தஞ்சாவூர் மாவட்ட எல்லை வரைக்கும் ஆங்காங்கே மழை தெரியுது, ஆங்காங்கே ஆங்காங்கே. அதே போல் சேலம் மாவட்டம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் மழை இருக்குது. அந்த மழைப்பொழிவு சென்னை வரைக்கும், திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் வரைக்கும், திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்துக்கும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்று 2ஆம் தேதி. 3ஆம் தேதி கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் பரப்பில் அதிகரிச்சிடும். சென்னைக்கு நிச்சயமாக 3ஆம் தேதி கனமழை காத்திருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கனமழை காத்திருக்கிறது. அதே போல் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோரத்திற்கும், அதே போல் திருச்சி தெற்கு, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் வடக்கு பகுதி, தூத்துக்குடி வடக்கு, விருதுநகர் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் சற்று இன்னும் கொஞ்சம் நெருங்கி 3ஆம் தேதி டெல்டாவுக்குள் மழை வந்தாலும் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு 3ஆம் தேதி மழை இருக்குது. 4ஆம் தேதி ஒட்டுமொத்த டெல்டா உட்பட காற்று பகுதி வந்து என்பது குறுகி காற்று பகுதியோட கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் மைய காற்று பகுதியை மட்டும் ஒதுக்கிவிட்டு பிற பகுதிகளில் மழை இருக்கும். 4ஆம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்குதல் இருக்கலாம், உங்களிடத்தில் அருகிலே பெய்யலாம். ஏனென்றால் இது வெப்பச்சலன இடிமழை பொழிவு தான். கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பின் காரணமாக ஏற்படுவது தான். தென்மேற்கு பருவமழை வலு இல்லை. தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருப்பதற்கு காரணம் நிகழ்வு ஏதுமில்லை. வங்கக்கடலிலே 9ஆம் தேதி தான், 8ஆம் தேதி தான் நிகழ்வு உருவாகி நெருங்கி வரப்போகுது. 5ஆம் தேதியிலிருந்து வளிமண்டல சுழற்சி உருவாகும் அந்தமான் கரையில், அந்தமான் வடக்கு பகுதியில். 6ஆம் தேதி 7ஆம் தேதி வாக்கில் இன்னும் கொஞ்சம் நகர்ந்து வந்து 8ஆம் தேதி வாக்கில் மழைப்பொழிவை தொடக்கம். அது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருக்காது. 9, 10லேருந்து முன்ன கொஞ்சம் கேரளாவில் மழை தொடங்கும். 11, 12, 13, 14, 15 வலுவான தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே. தமிழ்நாட்டின் காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை. அதை தாண்டி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவு என்று இருந்து கொண்டே இருக்கும் வரக்கூடிய 9ஆம் தேதியிலிருந்து. அப்போ 4ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் தேதி தான் மழை, 8ஆம் தேதிக்கு மேலே தான். அப்போ 4 நாள் இடைவெளி கிடைக்கிறது. ஆனால் இடைவெளி என்பது எல்லா இடத்துக்கும் கிடையாது. அந்த திண்டுக்கல் மாவட்டத்தோட வடக்கு, மதுரை வடக்கில் மட்டும் மழை இருக்கும். அதே போல் ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் மட்டும் மழை இருக்கும். இந்த இடத்துல மட்டும் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் மிக தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை அமையும் பொழுது மழை பெறக்கூடிய இடம் இந்த இடம்தான். எப்பொழுதுமே ஆண்டாண்டு காலமாக நம்ம அறிவிச்சிட்டே இருக்கோம், இந்த இடத்துல மழை இருக்கும். ஓகே, நாடெங்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வடகிழக்கு மாநிலத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை நாளையிலிருந்து தீவிரம் குறைஞ்சிரும். நாளைக்கு இன்னும் பாதியாக குறைஞ்சிரும். ஆனால் மழை இருக்கும். 3ஆம் தேதியும் இருக்கும். நான் அதே நேரத்தில் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதிகளில் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவு தடையெடுக்கும். அதாவது ஆக்ரா, ஜான்சி, கோட்டா இந்த பகுதிகள் மழைப்பொழிவுக்கு இருக்கும். ஜோத்பூர் வரைக்கும் கூட, ராஜஸ்தான் எல்லை, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்பகுதி 3ஆம் தேதி மழை இருக்கும். 3ஆம் தேதி தமிழ்நாட்டிலே எப்படி ஆந்திர பிரதேசத்துலேயும் அதே போல் தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு எல்லையோர கர்நாடகா, கர்நாடகாவிலையும் பெங்களூரு மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா பல்லாரி வரைக்கும், பல்லாரி, அதே போல் சென்னைக்கு வடக்கே இருக்கக்கூடிய நெல்லூர், ஓங்கோல் வரைக்கும் நல்ல மழை பொழிவு 3ஆம் தேதி கிடைக்கும். 2ஆம் தேதியே கிடைக்கும். 2ஆம் தேதியே தெற்காந்திராவில் ஆங்காங்கே இருக்கும். 3ஆம் தேதி உறுதியாக உண்டு. 4ஆம் தேதி கனமழை உண்டு. 4ஆம் தேதி கனமழை உண்டு. 4ஆம் தேதி ஆந்திர பிரதேசத்தின் பெரும்பாலான தெற்கு பகுதி, கர்நாடகாவின் பெரும்பாலான தெற்கு பகுதி, கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை 4ஆம் தேதி கொடுக்கும். 4ஆம் தேதி கொடுக்கும். 5ஆம் தேதி என்னாகும்? 5ஆம் தேதி புதிய நிகழ்வுக்கு காற்று திசை மாறி அந்தமானோட வடக்கு பகுதிக்கு சென்று அங்கே நிகழ்வு உருவாகும். அதனால் பெருசாக மழை இருக்காது, ஆங்காங்கே மழை இருக்கும், பெரிய மழை இருக்காது. அதே போல் 5ஆம் தேதிக்கு பிறகு 6, 7 தீவிரமடைந்து கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி மெல்ல அது கிழக்கு மேற்கு நோக்கி நகரும் பொழுது கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லை, சாரி கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் கேரளா இங்கெல்லாம் ஆங்காங்கே தென்மேற்கு பருவமழை 1 8ஆம் தேதி தொடங்கும். தென்மேற்கு பருவமழை மெல்ல ஆங்காங்கே இல்லை, மெல்ல தொடங்கும், சாரலாக தொடங்கும். அரபிக்கடலோரம் 9ஆம் தேதி. 10ஆம் தேதி உள்ளே வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவாக ஆங்காங்கே ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா வரைக்கும் ஆங்காங்கே கிடைக்கும். 10ஆம் தேதி நிகழ்வு வளிமண்டல சுழற்சியாக ஒடிசா கடலோரத்தை நெருங்கும். இதனால் 10ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும். ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிற்கு 11 10ஆம் தேதி இரவிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவு உண்டு. 10ஆம் தேதி இரவிலிருந்து ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே உண்டு. 11ஆம் தேதி காற்று சுழற்சியானது ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், மேற்கு வங்க பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுப்பது மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி, தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகாலாம் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். 11, 12 இன்னும் கூடுதலாகும். காற்று சுழற்சியானது ஆந்திர பிரதேசம், ஒடிசா கரையோரம் வந்து வலுவான ஒரு காற்று சுழற்சியாக ஒரு மாறி கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை 11, 12, 13, 14, 15 தீவிரமடைந்து வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள் தென்மேற்கு பருவமழையை முன்னெடுத்துச் செல்லும். அதனால் 15, 16 தேதிகளில் வட இந்தியாவிற்கு மழைப்பொழிவை தொடக்கும். அதே வேளையில் மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தீவிரமடையும் 15, 16. ஆக கன்னியாகுமரி முதல் குஜராத் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு 9ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடைந்து 12, 13, 14 இன்னும் தீவிரமடைந்து 15, 16 நல்ல தீவிரமடைந்து ஒடிசா, ஆந்திர பிரதேச கரை வழியாக உள்ளே தென்மேற்கு பருவமழை முன்னெடுத்துச் செல்லும். அதே வேளையில் புதிய காற்று சுழற்சியும் உருவாகும். வங்க அந்தமான் பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகும். அதே நேரத்தில் ஏற்கனவே கடந்த காற்று சுழற்சி வட இந்திய நிலப்பகுதியில் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் பீகார், ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர் மற்றும் மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள், ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் அனைத்திற்குமே நல்ல மழைப்பொழிவை இரண்டாவது வாரத்தில் கொடுக்கும். இப்படி மூன்றாவது நான்காவது வாரத்தில் நிகழ்வு இருக்கிறது. நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.